நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
தமிழும் இசையும் ஒன்றாக, தமிழும் காற்றில் நன்றாக, செவியில் விழுந்து உணர்வில் கலந்து இதயம் மயக்கும் எஃப்எம். இது கோவில்பட்டி இசை எஃப்எம். இது மக்கள் போற்றும் மியூசிக் எஃப்எம். இது கோவில்பட்டி இசை எஃப்எம்.
கோவில்பட்டி இசை எஃப்எம் இணைய வானொலியில் வழங்குபவர் சிவகங்கை ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளராக இருந்து ஓய்வு பெற்ற திரு கே எஸ் கோடீஸ்வரன் அவர்கள்.
அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் அமரத்துவம் அடைந்த நாள் முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இடம் புதுடில்லி. இவரது தந்தை பெயர் கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி, தாயார் புத்லிபாய். நம்முடைய அண்ணல் காந்தியடிகளுடைய இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் குஜராத் மாநிலம் போர்பந்தரிலே ரெண்டு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதில் பிறந்தவர். இவர் காலமான ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட நாள் முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சுதந்திர இந்தியாவில் இவர் மறைந்தது மிகுந்த வேதனைக்குரிய விஷயமாகும். வாழ்ந்த காலங்கள் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள்தான். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி பாரிஸ்டராக இருந்திருக்கிறார். யங் இந்தியா என்ற ஆங்கில இதழின் ஆசிரியராக இருந்திருக்கின்றார். மிகுந்த சத்தியாகிரகி, நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட மிகப்பெரிய தன்னலமற்ற ஒரு தைரியமான வீரர். சரியாக வாழ்வது, சரியாக யோசிப்பது, சரியாக செயல் செய்வது, அகிம்சை, எளிமை, மது ஒழிப்பு, புலால் உண்ணாமை, சத்தியம், தர்மம் இவற்றினுடைய மறு அவதாரமாகவே காந்தியடிகள் திகழ்ந்துள்ளார். மகாத்மா என்ற பட்டம் இவருக்கு வங்கக்கவி ரவீந்திரநாத் தாகூர், நம்முடைய தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் டாகூர் தான் மகாத்மா என்ற பட்டத்தை வழங்கியுள்ளார். எவரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை சத்தியாகிரக ரீதியிலேயே செய்துள்ளார். உப்பு சத்தியாகிரகம் என்பதெல்லாம் தண்டி யாத்திரை அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இருநூற்று நாற்பது மைல்கள் நடந்து தன்னுடைய தன்னை பின்பற்றுபவர்களையெல்லாம் அழைத்து சென்று இருபத்தி நாலு நாட்கள் நடந்து சென்றுள்ளார். இன்று ஒவ்வொருவரும் விளம்பரத்திற்காக மட்டுமே பல்வேறு காரியங்கள் செய்யும் பொழுது அவருடைய செயல்பாட்டிற்கு முன்பு எவருமே ஈடு இணையாக ஆக இயலவே செய்யாது. தன்னுடைய வாழ்க்கையில் ஆங்கிலேய அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக உண்ணா நோன்பும் அவர் கொண்டவர். அப்பேற்பட்ட மகான் எளிய ஆடைகளை உடுத்தினார். அதுவும் மதுரை மாவட்டம் மேலூரில் கிராமப்புற விவசாயிகளுடைய எளிமையை கண்டுதான் அவர் வேட்டி கட்டி மேலே ஒரு துண்டு மட்டும் போடக்கூடிய ஒரு நிலையை தனக்குத்தானே வகுத்து கொண்டார். அவரது ஆடையை பார்த்து அந்த காலத்து வின்ஸ்டன் சர்ச்சில் ஏளனமாக ஹாஃப் நெக்கட் ஃபக்கீர் என்றெல்லாம் வர்ணித்தது உண்டு. அதாவது அரை நிர்வாண மனிதர் என்று. அவர் போல் படாடோபமாக ஆடை உடுத்தியவரும் இல்லை. ஏனென்றால் அவர் பாரிஸ்டராக இருந்தவர். வறியவர்களுடைய நிலையை பார்த்து ஒரு நெறியோடும் குறியோடும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஆடைகளை ஆடையினுடைய மீது மோகத்தை அறவே ஒதுக்கினார். வள்ளுவ பெருந்தகை உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெறும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்று ஒரு குறள் அறுநூத்தி அறுபத்தி ஏழு குறள் எண்ணிலே கூறியுள்ளார். அதாவது ஒருவரது உருவத்தை கண்டு அவருடைய செயல்பாட்டை எடை போடக்கூடாது. ஆனால் சர்ச்சில் இங்கு தவறு இழைத்து விட்டார். மகாத்மா காந்தியினுடைய செயல்பாடு அவர் வட்டமேஜை மகாநாடுக்கு கலந்தது கூட இந்த சாதாரண வேட்டி துண்டு இதன் மூலம்தான் அவர் சென்றுள்ளார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று புறநானூற்று பாடலில் வருவதற்கு ஒப்பவே அவர் நடந்து காட்டியவர். மகாத்மா காந்தி தன்னுடைய குடும்பத்தை நேசிக்கவில்லை என்று கூற இயலாது. ஆனால் நாட்டை நேசித்தார். இவருக்கு நான்கு பிள்ளைகள் இருந்தார்கள். ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ். மனை மனைவி கஸ்தூரிபாய். ஆனால் இவர் பொதுநலத்தை தான் மிகவும் விரும்பினார். அப்பேற்பட்ட மகான் முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே நாத்துராம் கோட்சே என்பவரால் சுட்டு கொல்லப்பட்டார். அண்ணல் காந்தியடிகள் புதுடில்லியில் பிர்லா மந்திர் அங்கு பிரார்த்தனை கூட்டத்திற்கு செல்லும் பொழுது தன்னுடைய இரண்டு அபா காந்தி, மனு காந்தி ஆகியோரது துணையுடன் அந்த பிரார்த்தனை கூட்டத்திற்கு சென்ற போதுதான் இவர் இவரை சுட்டுக் கொன்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முதல் ஐந்து முறை அண்ணல் காந்தியடிகளை கொல்வதற்கான முயற்சிகள் நடந்துள்ளது என்பது பல நூல்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியும் உள்ளது. மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர், பாரிஸ்டர், மக்களுக்காக வாழ்ந்தவர். ஆனால் அவர் மண்ணிலே ரத்தம் சிந்த வேண்டிய ஒரு அவல நிலைக்கு ஆளானார். அண்ணல் காந்தியடிகளுடைய பெயரில்தான் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பது செவ்வனே நடந்து வருகிறது. இது பலருக்கு வேலைவாய்ப்பை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக உள்ளது. முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இந்திய வரலாற்றிலே ஒரு கருப்பு தினம். ஏனென்றால் அன்றுதான் அவர் மாலையிலே சுடப்பட்டார். தேச தந்தை இன்று நம்மிடம் இல்லை என்று அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு வானொலியில் உரையாற்றியதாக செய்தி குறிப்பு உள்ளது. எனவே இந்த காந்தியடிகளுடைய தினத்தை, மறைவு தினத்தை தியாகிகள் தினம் என்று மத்திய அரசாங்கம் வழங்கி வருகிறது. அண்ணல் காந்தியடிகள் கூறிய அகிம்சை, சத்தியம், தர்மம் இவற்றை கடைபிடித்தால் ஒழிய உலகத்தில் அமைதி ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாகும்.
அவர் போரை வெறுத்தார், அகிம்சையை விரும்பினார். எனவே அண்ணல் காந்தியடிகளுக்கு நாம் செய்யக்கூடிய அஞ்சலி என்ன என்றால், சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைப்பிடிக்க வேண்டும். இந்தியா அதன் கிராமங்களில் வாழ்கிறது என்றார். அந்த விவசாயிகளுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி பெறுவதற்கும் அனைவரும் ஒன்றுபட்டு உயர்ந்து காட்ட வேண்டும். இதுவே அண்ணலினுடைய அமுத வாக்கு. அண்ணல் ஆத்மா சாந்தி அடைவதற்கு அவருடைய நல்வழிகளையும் நீதி போதனைகளையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஏதோ பதினோரு மணிக்கு சங்கு ஒலி முப்பதாம் தேதி ஒலித்தவுடன் நாம் அண்ணல் காந்தியை நினைத்து விட்டோம் என்று இருந்துவிடக்கூடாது. விமானங்கள் கூட அன்று பதினோரு மணிக்கு எங்குமே புறப்படாது என்பதெல்லாம் ஒரு செய்திகள் எப்பவுமே கூறப்படுவது வழக்கம். அது மட்டுமின்றி அவருடைய கொள்கை கோட்பாடு மக்கள் சுபிட்சமாக அனைவரும் நலமாக பரஸ்பர கருத்தோடு ஈஸ்வர அல்லா தேரே நாம் தப்கோ ஜன்மதி தே பகவான் என்ற ரீதியில் சமத்துவ சமதர்ம சமுதாயத்தில் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று வெற்றி பெற வேண்டும். இதுவே நாம் அண்ணலுக்கு செலுத்தும் அஞ்சலி ஆகும். அண்ணல் புகழ் ஓங்குக.
இசை உறவுகளின் உன்னதம். இசை குறையா செல்வம். இசை சந்தோஷத்தில் உச்சம். இசையால் இணைவோம். கோவில்பட்டி இசை பண்பலை இப்போதும் இணைந்திருங்கள்.